மூணு எடுங்க. மேடம் காலை வணக்கம்.
அப்படிதான் அப்படிதான். இல்ல இல்ல ஆ சார் அப்படியே கொஞ்சம் மைக்கு தெரியாது.
திருச்செந்தூருக்காக வந்தேன், முருகன் தரிசனத்துக்காக வந்திருக்கேன். பர்சனல் விசிட் தான்.
சரி, அரசியல் சூழ்நிலைகள் எப்படி இருக்கு மேடம்? இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலைகள்,
கொஞ்சம் எனக்குள்ள புரியுது முடியாது.
எப்போதும் எப்போதும் போல தான் இருக்கு.
புது கட்சிகள்லாம் வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகம் எல்லாம் நிறைய பேர்
வெற்றி கழகம் வந்திருக்கு.
சரி, இப்போ எல்லாமே இருபத்தி ஆறுன்னு தெரியும் இல்லையா?
ஃபோக்கஸ்.
முதல்வர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு.
இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா இருபத்தி ஆறில்? அதனால தேர்தலுக்காக இப்போ பயணத்தை தொ தொடங்கியிருப்பாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. மக்களுக்கு செய்ய வேண்டியதை எதுவுமே செய்யலை. ஆனால் இப்போ தேர்தல் வேலையில் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியும்.
தொடர்ந்து கொலைகள் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது சென்னையில்.
சரி,
நேற்று
இப்போ எல் தமிழ்நாடு முழுவதும் கொலைகள் அதிகமாக தானேங்க இருக்குது. லாண்ட் ஆர்டர் வந்து சுத்தமாக இல்லையே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பெண்கள்லாம் இரவு அஞ்சு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலேயே யாரும் வந்து வெளில போக முடியல, அதுதான் சூழ்நிலை. ஆனால் வந்து இவங்க அவங்க ஆட்சியில் ரொம்ப நல்லா செய்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி போயிட்டுருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல.
கீழே இறக்கல.
சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை இது எதிரொலிக்குமா மேடம்?
சரி மேடம், சரி சரி
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற.
இந்த மாதிரி ஆள் ஆ
நிச்சயமா.
ஏழை ஏழை அதை பண்ணலாம் சொன்னாங்க.
போட்டுருமா வேண்டாமா? ரெண்டு பைக்கும் வச்சாக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.